சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 81ஆம் சங்கீதம் 13வது வசனம். ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். ஆமென். நாமெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜனங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்மை குறித்த ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற ஏக்கம் என்ன, ஒரே ஏக்கம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், என் ஜனம், அதாவது நம்மளை குறித்து சொல்லுகிறார், என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து. இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். அப்போ பாருங்களேன், இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு எப்பவுமே எது ரொம்ப நலமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பதும் அவருடைய வழிகளில், அதாவது அவர் வந்து நமக்குன்னு ஒரு வழியை போட்டு வைத்திருக்கிறார் பரலோகத்துக்கு போய் சேர்ற வரைக்கும். அந்த வழியில என் ஜனம் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து வனாந்திர வழிக்குள்ளாக அவர்களை கொண்டு வந்தார். அப்போ கொண்டு வந்த போது அவருடைய இருதயத்தின் ஏக்கமெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து என்ன செய்தார்? மீட்டு கொண்டு வந்தார். இன்றைக்கும் நம்முடைய தேவன் நம்மை அவருடைய சொந்த ஜனங்களாக மாற்றுவதற்காக அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி என்ன செய்திருக்கிறார்? நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். பிசாசின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து நம்மை அவர் ஜனம் என்று சொல்லி, என் ஜனம் எனக்கு செவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறார். அடுத்ததாக என் வழிகளை நடக்கணும்னு விரும்புகிறார். அப்படி விரும்பி தான் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா வனாந்திர வழிக்கு கொண்டு வந்து அனுதினமும் அவருடைய வழிகளை கற்றுக் கொடுத்து நடத்தினார். அனுதினமும் அவர்களை போஷித்தார், பாதுகாத்தார். மேக ஸ்தம்பத்துல கூட சென்றார், அக்கினி ஸ்தம்பத்துல கூட சென்றார். கண்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தார், மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினார். இப்படி எல்லாம் கர்த்தர் கூடவே இருந்து என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா தம்முடைய ஜனங்களை வழி நடத்தினார். அதே போல இன்றைக்கும் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். ஆனா நம்முடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படியெல்லாம் நடத்தியும் கூட அவருடைய வழிகளில் நடக்க அவர்களுக்கு பிரியமாயில்லை. அதனால தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள புறப்பட்ட அந்த ஜனங்கள் என்ன செய்யலை? பிரவேசிக்கவில்லை. அடுத்த சந்ததி தான் என்ன செய்தார்கள்? பிரவேசித்தார்கள். அதே போல கர்த்தர் நம்மக்கிட்ட இந்த நாளில் அவருடைய இருதய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார், இருதய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த ஜனங்களைப் போல நாமும் கூட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரலோகத்தை இழந்து போய்விடக்கூடாது அப்படின்னு தேவன் வாஞ்சையுள்ளவராக, ஏக்கமுள்ளவராக ஆசையுள்ளவராக நம்ம மேலே இருந்து இந்த வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறார். நம்ம என்ன செய்யக்கூடாதான்? அவருடைய வழிகளை விட்டு இஸ்ரவேல் ஜனங்களைப் போல விலகி விடாமல் அவருடைய வழிகளில் நடப்போம். அவர் நம்மகிட்ட கேட்கறதெல்லாம் அவர் சொல்றதுக்கு நாம் செவி கொடுத்து நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அவர் சொல்றதுக்கு நாம் செவி கொடுத்து வழி இதுவே என்று சொல்லி தொனிக்கிற அவருடைய சத்தத்தை அனுதினமும் கேட்டு அந்த வழிகளில், கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்க கவனம் உள்ளவர்களாய் இருப்போமானால் நிச்சயமாக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாகிய பரம கானானாகிய பரலோகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் வாஞ்சையுள்ளவராய் இருக்கிறார். அவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் நம்மக்கிட்ட கேட்கறது எல்லாமே, என் ஜனம் எனக்கு செவி கொடுக்கணுமே, என்னுடைய ஜனம் என் வழிகளை நடக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வார்த்தையை நம்மக்கிட்ட கொண்டு வந்திருக்கிறார். அதனால ஒருவேளை நம்ம ட்ராக் மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தா கூட கர்த்தருடைய வழிகளுக்குள்ள நாம் கடந்து வந்து விடுவோம். அவருக்கு செவி கொடுப்பதில் நம்ம கவனமாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதித்து நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அப்படிப்பட்ட பரலோக மகிமை நமக்கு கொடுக்க தேவன் நமக்கு எல்லாவற்றையும் பரலோகத்துல ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த பூமியிலையும் கைவிடாமல் அவருடைய வழிகளை நம்ம நடக்கும்போது ஒரு நாள் ஒரு நொடி கூட கைவிடாமல் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக, அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய ஜனமாகிய உம்மால் மீட்கப்பட்ட, உமது இரத்தத்தினால் மீட்கப்பட்ட நாங்கள் உமக்கு செவி கொடுக்க, உம்முடைய வழிகளில் விலகாது நடக்க தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து, கீழ்ப்படிதலை கொடுத்து, உம்மேல அன்பை கொடுத்து நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் செபித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.